எஸ் சாம் டைரக்ஷன்ல dev, devika Satish, nikki, badavagopi நடிப்புல வெளியே இருக்கிற yolo படம் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஹீரோயின் devika சதீஷ பெண் பார்க்க வருகிறாரு மாப்பிள்ளை nikki குடும்பத்தினர். காப்பி கொடுக்கும் பெண்ணை பார்த்த உடனே இந்த பெண்ணுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகிருச்சு, ஹனிமூன் கூட போயிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு ஆதாரத்தோட அதிர்ச்சி தகவலை சொல்றாங்க நிக்கியோட உறவினர்கள். ஐயோ அது நடக்கலையே அப்படின்னு ஹீரோயினும் குடும்பத்தினரும் மறுக்கிறாங்க. ஆனாலும் அவர்கள் கொடுத்த தகவலை வச்சு தனக்கு திருமணம் நடந்ததாக கூறப்படும் யூடியூபர் தேவ சந்திக்கிறாரு ஹீரோயின். இருவருக்கும் தெரியாமல் திருமணம் நடந்தது உறுதியாகுது. அது எப்படி நடந்துச்சு, தங்களுக்குள் தெரியாமல் நடந்த திருமணத்தை சட்டப்பூர்வமா உடைக்க நினைக்கும் இருவரும் காதலிச்சா என்ன நடக்கும் அப்படிங்கறதா yolo படத்தோட கதை. சரி, yolo அப்படின்னா என்ன அப்படின்னா ஆங்கிலத்துல you only lives one அப்படிங்கிறாங்க. அதாவது நீங்கள் ஒரு முறை மட்டுமே வாழ்கிறீர்கள் அப்படின்னு அர்த்தமாமாங்க. இந்த பெயர்ல ஹீரோ டீம் ஒரு யூடியூப் சேனலும் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓபனிங் சீனை பார்த்து அட கதை சூப்பரா இருக்கும் போல அப்படின்னு நினைச்சா அடுத்த சில சீன்கள்ல வழக்கமான பாதைக்கு போகுது yolo. பிராங்க் செய்து வீடியோ போடும் யூடியூப் கும்பல், அதுல இருக்கும் ஹீரோவை காதலிக்கும் ஹீரோயின், இருவருக்கும் இடையான காதல், ஹீரோயினுடன் காதலை சொல்லாமல் தவிக்கும் ஹீரோ, இவர்களுக்கு உதவும் நண்பர்கள், வழக்கமான வில்லன் என கதை ஸ்லோவா நகர்ந்துட்டு போகுது. எப்படி இருவருக்கும் திருமணம் நடந்துச்சு அப்படிங்கிறது மட்டும் கொஞ்சம் புதுசா இருக்கு. அதாவது ரெண்டு காதலர் பேய்கள் இவங்க உடம்புல புகுந்து திருமணம் செஞ்சு பாஸ்போர்ட் எடுத்து விசா வாங்கி ஹனிமூன் கூட போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இது நடந்தது இவங்க ரெண்டு பேத்துக்கும் தெரியாதாமா. இது தலை சுத்துற மாதிரி இருக்குல்ல. டார்லிங் காஞ்சனா பட பாதிப்பு நிறைய இருக்கும் போல. ஹீரோ dev அழகா இருக்காங்க, ஆனா நடிப்புல பாஸ் மார்க் வாங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. ஹீரோயின் devika ஓரளவு நடிச்சிருக்காங்க. நண்பர்களா வருபவங்க நடிப்புங்கிற பெயர்ல கொடுமைப்படுத்தி இருக்காங்க. என்ன செகண்ட் ஹேண்ட் தான் பிடிக்கும் அப்படின்னு வரும் மாப்பிள்ளை nikki ரொம்பவே இம்சை கொடுத்திருக்காரு. இவங்களை தவிர மந்திரவாதியாக வருபவர், வில்லன் என அனைவருமே நம்மளோட பொறுமையை ரொம்ப சோதிச்சு எடுத்துட்டாங்க. மந்திரவாதியை பார்த்தாலே பயம் வரணும், இதுல சிரிப்பு தான் வருது. சரி, பேய் பிளாஷ்பேக் ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னு பார்த்தா அதுலயும் சொதப்பலாதான் இருக்கு. மகளுக்கு திருமணம் நடந்தது தெரியாது, ஓகே. அவங்க வெளிநாடு சென்றது கூட வாங்க அப்பாங்களுக்கு தெரியாது. அந்த பேய்கள் உண்மையிலே என்ன நினைக்குது, வில்லன்களுக்கு என்ன பிரச்சனை என பல கேள்விகள் இருக்கு. சூரஜ் ஒளிப்பதிவும் சேவியர் இசையும் கொஞ்சம் ஆறுதலா இருக்கு படத்துல. ஹீரோ ஹீரோயின் நண்பர்கள் நடிப்புல அவ்வளவு செயற்கைத்தனம் தான் தெரியுது. காதல் காட்சிகள் மட்டுமே பரவாயில்லைங்கிற ரகத்துல இருக்கு. மற்றபடி ஆரம்பம் முதல் கடைசி வர லோ லோன்னு நம்ம அலைய வச்சு இது காமெடி படமா, த்ரில்லர் படமா, இல்ல ஃபேண்டசி சப்ஜெக்டா, இல்ல பேய் கதையா அப்படின்னு குழம்ப வச்சு அனுப்பியிருக்காங்க. இவ்வளவு செலவு செஞ்சு இந்த காலத்துல இப்படி ஒரு படமா ஏன் எடுத்தாங்க அப்படிங்கிற சொல்ல வைக்கிற அளவுக்கு சந்தேகம் வருது. ஆக மொத்தத்துல yolo படத்தின் தலைப்பு மட்டும் இல்ல, கதையும் புரியவே இல்லைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.